ஆலங்குடி பேரூராட்சியை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற, நமக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நமது பேரூராட்சியுடைய தூய்மை பணியாளர்கள், பேரூராட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கின்ற வணிகர்கள், விவசாயிகள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு அருகிலே கலைஞர் பூங்கா அமைக்கப்பட்டு இன்றைக்கு பலாயிரக்கணக்கான குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய அளவில் இன்றைக்கு ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே நமது வரலாற்று சிறப்பு வாய்ந்த தமிழருக்கு பெருமை என்ற அடையாளத்திற்கு சொந்தமான ஜல்லிக்கட்டு சொந்தமான அந்த ஜல்லிக்கட்டு காளைகள் இன்றைக்கு அந்த பூங்காவை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏன ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது நெம்மக்கோட்டை சரவணன் அவர்களுக்கும், இந்த விழாவை இங்கே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற நமது வெங்கடேஷ் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக்